தமிழ்நாடு, கள்ளக்குறிச்சி மாவட்டம், பசுமையும் பாரம்பரியமும் இணைந்த ஒரு நிலம். அந்த நிலத்தில் வாணாபுரம் வட்டத்தில் சிறிய கிராமம் ஒன்று, சூளாங்குறிச்சி. ஆனா அது சாதாரண கிராமம் அல்ல. ஒரு காலத்தில் ஒற்றுமையால் வாழ்ந்த ஒரு பண்பாட்டு ஊர். ஏன் இந்த கிராமத்தை பத்தா எங்கும் பேசுறாங்க என்று அப்புறத்து ஊர் மக்கள் கூட ஆச்சரியப்பட்டார்கள். சூளாங்குறிச்சியின் பெருமை அவர்களோட மனசு. உள்ளருக்கும் ஒன்று, அதுதான் அவர்களோட வாழ்க்கை விதி. தண்ணீர் குறைந்தாலும், விவசாயம் பாதிக்கப்பட்டாலும், காலநிலை மாறினாலும் அவர்கள் ஒன்றுபட்டதான் இருந்தார்கள். ஆற்றின் இருபுறமும் மரங்களும் பசுமை நிறைந்த வயல்களும் இருந்தன. ஆற்றின் ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு செல்ல ஆற்று மணலில் கால் வைத்தால் மணலும் நீரும் காலை வருதும் இதமாக இருக்கும். பள்ளியில் மாணவர்களின் சத்தம், அதற்கு இடையில் பறவை கூட்டிலிருந்து பறவை குஞ்சுகளின் சத்தம். பள்ளியின் சற்று தொலைவில் இரு பெரும் ஆலமரம், அரசமரம். அதில் அமர்ந்து கிளிகள், குயில்கள், காகம், பருந்து இவைகளின் இரைச்சல்கள் நமது காதில் ரீங்காரமாக ஒலித்தன. ஒரு வருடம் பெரிய வறட்சி. ஆற்றில் நீரில்ல, கிணறுகளில் உயிரில்ல. அடுத்துள்ள ஊர்கள் சண்டை பிடித்த போது சூளாங்குறிச்சி மட்டும் தீர்வை தேடியது. உயிரோடு இருந்த ஒற்றுமை அங்கே மீண்டும் உயிர்த்தது. மூத்தவர்கள் அளந்தார்கள், இளைஞர்கள் உழைத்தார்கள், பெண்கள் வழி சொன்னார்கள். ஒரே மாதத்தில் ஒற்றுமை குளம் என்று பெயர் பெற்ற புதிய உயிர்க்குளம் தோன்றியது. அந்த குளம் அந்த கிராமத்துக்கு அரசின் பாராட்டையும் நாட்டின் கவனத்தையும் பெற்றுத் தந்தது. ஆனால் இன்று பேசுவது அந்த பெருமையை பற்றி இல்லை, அந்த பெருமையை இழந்த வேதனையை பற்றிதான். சூளாங்குறிச்சி சுயநல அரசியல்வாதிகளின் பிடியில் சிக்கிக் கொண்டது.
ஆற்று மணல் கொள்ளை. ஆற்றின் ஓரமாக தேவையற்ற பாதை அமைத்து அதன் மூலம் மணல் கொள்ளை நடத்தினார்கள்.
ஆற்றில் நீர் ஓட வேண்டிய இடத்தில் இன்று மதுபாட்டில்களின் ஓடுகள், பாறைகள், குப்பைகள். ஒரு காலத்தில் குழந்தைகள் சிரித்த பள்ளி வருகை குறைவு என்ற பெயரில் இடிக்கப்பட்டது. இன்று அங்கே ஒரே ஒரு பால்வாடி மட்டும். சாலை ஓரம் நிழல் தந்த மரங்கள் கட்சி பதாகைகளால் மாற்றப்பட்டன. பசுமையான நிலங்கள் வீட்டு மனைகளாக மாறிவிட்டன. இந்த நிலையை நான் என் கண்களால் பார்க்கக்கூட இப்போது மனசு சம்மதிக்கலை. ஆனா இதுல நான் ஒதுங்க மாட்டேன். மீண்டும் பசுமையாக்கலாம், மீண்டும் குழந்தைகளின் சிரிப்பை கேட்கலாம். சூளாங்குறிச்சி ஒரு காலத்தில் எப்படி இருந்ததோ அதே பெருமையோடு மீண்டும் நிற்கா. என் கிராமம், என் மண்ணு, என் மண்ணு சூளாங்குறிச்சி மீண்டும் எழ அது எழும் வரை நான்.
என் சூளாங்குறிச்சி மீண்டும் எழ மீண்டும் எழ எழும் வரை நான் நிற்க மாட்டேன்.